சார் எங்கே தான் சார் போகணும்? எதுவும் சொல்லாமல் வரீங்க?
ஹலோ, என்ன
ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இங்கே ரைட்டர்
ரைட்ரா? இந்த ஸ்டேஷன்லேயே சேர்ல உட்காந்து வேலை பார்க்காத ஒரே ஆளு அவர் தான். சேர்ல உட்காந்தா தொப்பா போட்டுருமா. அம்மா
திருட்டு பையன் அவர் கூட நடப்பாச்சே போடா.
ம் ம்
என்ன சார்?
என் பையனை காணோம், ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் சார்.
எத்தனை நாளா?
நேற்று மத்தியானம் வெளியே போனால் இப்போ வரைக்கும் வீட்டுக்கு வரல. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விசாரித்து பார்த்தேன், யாருமே சரியாக பதில் சொல்ல மாட்டேன்றாங்க சார்.
ஹலோ, வயசு பையன் தானே, வந்துடுவோம் போங்க.
வரலையே சார், பயமாக இருக்குது.
சரி, ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போங்க.
ஒரு பேப்பர் பேனா கொடுத்தீங்கன்னா.
ம், கம்ப்ளைண்ட் நானே எழுதி கொடுத்துருவா?
ரைட்டுங்கிறது அதுக்கு தானே, எழுதி கொடுங்க. ஆ அப்பா அம்மா ஐயோ அம்மா.
திருட்டு பயல, எவ்வளவு தைரியம் இருந்தா போலீஸ் ஸ்டேஷன் போட்டு திருடுவேன்.
ஆ சார், கடைக்காரங்கிட்ட வாடகை கூறுகார ட்ரெஸ் தான் சார் கேட்டேன்.
கலெக்டர் சார்.
அவன் அது இல்லைன்னு போலீஸ் ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டான்.
ஓ,
சரின்னு இந்த ட்ரெஸ்ஸை போட்டுன்னு போயிட்டேன். ஆனால் இந்த ட்ரெஸ்ஸை போட்டதுக்கு அப்புறம் ஒரு பயம், ஒரு பதட்டம் எதுவுமே இல்லாமல் அப்படியே கூலாக திருடுனா பாருங்களேன்.
ஆ,
ஐயோ
போலீஸ் ஸ்டேஷன் போட்டது இல்லாம போலீஸ்காரனை நக்கல் பண்றியா? கலெக்டர் சார், கலெக்டரா கலெக்டரான்ற
ஆமா
அடச்சி,
நம்ம ஆளு
கலெக்டர் சொல்ல அப்படியே வந்து போட்டுப்பியா? எங்கடா உன் ட்ரெஸ்?
சார்.
கொண்டாங்க சார், அதை கொண்டாங்க.
நாலு போடு போடணும்.
நாலு பேர் வந்துட்டு போற இடத்துல இப்படி நிப்பியா நீ?
மேடம் விடுங்க மேடம், பல இடத்துல பற்ற போகுது.
நிப்பியா நீ?
ஆ ஆ ஆ என்ன மேடம் அவர் கைட்ட சொல்றாரு, நீங்க காட்ட சொல்றீங்க.
பலான இடமா? அது என்னடா பொலான இடம்?
ஒரு வயசு பையனுக்கு வெக்கமா இருக்காதா? நீங்க எதுவும் பார்க்கல.
சி.
டேய், இந்தாடா உன் ட்ரெஸ், மாத்தி தொலை.
கொடுங்க சார்.
இனிமே உன்னை போலீஸ் ட்ரெஸ்ல பார்த்த தொலைச்சிருவன், தொலைச்சு.
நானாவது போலீஸ் ட்ரெஸ் போட்டு தான் திருடுறேன். அவன் அவன் ஸ்டேஷனே நடத்தி கொள்ளடிக்கிறான்.
நீ பாத்தியாடா?
பார்த்துன்னு தானே இருக்கிறேன்.
அட்டி.
ஆ.
சக்திவேல் தகப்பனார் பெயர் கந்தசாமி, எண் எழுபத்தி எட்டு. நான் மேற்கண்ட முகவரியில் வசிக்கிறேன். எனது மகன் ஜெய்.
ஆ, விசாரிச்சு சொல்கிறேன்.
ஒரு முறை இன்ஸ்பெக்டரை நேராக பார்த்து நான்
ஆ, இங்கே பார்த்தா தெரியல யார் இல்லைன்னு. மொத்த ஸ்டேஷன் ஸ்ட்ரென்த்தும் பிஎம் பந்தோஸ்துக்காக ரோட்டில் வெயிலில் நிற்கிறாங்க. நீங்கள் நேரம் அங்கே போனீங்கன்னு வைங்க, இன்ஸ்பெக்டரையும் பார்த்துடலாம், அப்படியே பிஎம்டியும் சொல்லிடலாம். அப்புறம் என்ன, எல்லாருமே சேர்ந்து உங்கள் பையனை தேடி கண்டுபிடிச்சி கொடுத்துட போகிறாங்க. என்ன போங்க சார். டேய், அங்கே என்ன வேடிக்கை, டீயா கொண்டு வாடா.
இந்தாங்க சார்.
டேய், டீ குடுறா, தலை வலிக்குது.
மேடம், டீயை கொடுத்துட்டு பழைய பாக்கி வாங்கிட்டு சொன்னாங்க.
டேய் இங்கே வாடா. நான் இருக்கும்போதே மேடம் கிட்டேயே காசு கேட்குறியா நீ?
ம்.
கேளுடா.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ம் டேய், டீக்கு காசு கேட்குறியா, டீ கடை வைக்க காசு கேட்குறியா?
யோ, காசு கொடுக்குறேன்னு தானே சொன்னேன், ஒழுங்காக காசை கொடுத்துரு.
போட. ரஞ்சனாவே ரஞ்சனாவே.
டேய், ஏதோ மேக் லேப்டாப் ஆமே, ரொம்ப நல்லா இருக்குன்றாங்க.
அது நல்லா தான் இருக்கும், பிராண்டு பார்த்தலாம் அடிக்க முடியாது சார்.
ம்,
ஆமாம், இப்போ என்னத்துக்கு உங்களுக்கு மேக் லேப்டாப்பு
பையன் காலேஜில் சேர்றான்டா, அவனுக்கு தேவைப்படுது.
தேவைப்பட்டால் வாங்கி கொடுங்க. அதை விட்டுட்டு திருடங்கிட்ட வந்து ஆர்டர் கொடுத்தா என்ன சார் நியாயம்?
டேய், ஏன்டா கத்துற?
திருடுனா அவங்க அடிக்கிறாங்க, திருடனா நீங்கள் அடிக்கிறீங்க. எங்களை பிழைக்க விடுங்க சார்.
உங்ககிட்ட போய் கேட்டான் பாரு.
சார் கமிஷனரை பார்த்தாகணும்.
சார், நாங்களே பிரைம் மினிஸ்டர் பந்தோபஸ்துக்காக ப்ரெஷர்ல இருக்கோம்.
நான்
அப்புறம் வாங்க சார், இப்ப கமிஷனர்லாம் பார்க்க முடியாது.
சார் ஒரே
சொன்னா கேளுங்க, திரும்ப திரும்ப வராதீங்க. போங்க சார், இங்க நிக்காதீங்க சார், கிளம்புங்க.
சார் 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 ஒரே ஒரே ஒரு செகண்ட் சார், நான் அவரை பார்த்து பேச சார்.
எத்தனை வாட்டிங்க சொல்றது இங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு? கமிஷனர் அவசரமா கிளம்பிட்டு இருக்காரு. சொன்னா கேளுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஏங்க இப்படி பண்றீங்க?
சார் என் பையனை காணும் சார்.
இருங்க இருங்க சார்.
சார் சார் சார்
அதான் லோக்கல் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டல, அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. ஏன் இங்க வந்து உசுர வாங்குற?
இல்லை
சார் எப்போ வருவீங்க? கடைக்கு வெளியிலேயே எவ்வளோ நேரம் காத்து கிடக்கிறது? அர்ஜென்ட் சார், சீக்கிரம் வாங்க.
ஒரு.